என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள். இன்னைக்கு சூரிய வழிபாடு செய்வது நல்லது. சூரிய நமஸ்காரம் பண்ண தெரிஞ்சவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லலாம். மிகச்சிறந்த நன்மைகள் வரும். இன்று முதல் சூரிய பகவான் சிம்ம ராசியிலே ஆட்சியாக அமர்கிறார். மிகப்பெரிய வெற்றிகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள். இன்று நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம் அமைகிறது. மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் பயணம் அமை செய்கிறார். நாலாம் இடத்திற்குரிய சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமைகிறார். நல்ல சொத்துக்கள் மூலமான வருமானம் வரக்கூடிய நாள். பணம் சம்பாதிக்கிறதே இன்னைக்கு முக்கிய நோக்கமாக இருக்கும். அம்மாவுடைய அன்பு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருப்பதனால முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு அரசு துறைகளில் நல்ல பதவிகள் கிடைக்கும். தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நல்ல முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரத்தை மிக திருப்தியா இன்னைக்கு பண்ணுவீங்க. மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சந்தோஷம்னா, அந்த ராசியில தான் சந்திர பகவான் உச்சமடைகிறார் இல்லையா? இன்னைக்கு உங்க ராசிக்குள்ள சந்திரன் வரார். அப்போ உங்க மன துணிவு மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்றீங்க, அந்த முயற்சி வெற்றிகரமாக நடக்கும். பயணங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான இடையிலான உறவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அறிவு திறன் மிகச் சிறப்பாக செயல்படும். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கெட்டிக்காரராக மிகச்சிறந்த மனிதராக பெயர் வாங்க போறீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கூடும். உங்கள் புதிய முயற்சியை எல்லோரும் பாராட்டுவார்கள். குடும்பத்திலே சகலரையும் புரிந்து கொண்டு நடப்பீர்கள். மனமகிழ்ச்சியான நாள். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இப்ப சந்திர பகவான் இருக்கார். தனஸ்தானாதிபதி பன்னெண்டுல இருக்காருன்னா இன்னைக்கு நிறைய செலவு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் விரும்பி செலவு பண்ணுவீங்க. வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் நல்ல காலம் பிறக்குது உங்களுக்கு. அதனால ஒரு நல்ல சுப செய்திகளாக சுப செலவுகளாக நீங்க பண்ணுவீங்க. விரும்பி செலவு பண்ணுவீங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சிலருக்கு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகத்தை தரும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். உங்க முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும், ஒரு தேஜஸ் இருக்கும். பணப்புழக்கம் திருப்தியாக இருக்கும். சகல காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறும் நல்ல நாள்.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். மிகச்சிறந்த சாமர்த்தியசாலிகளா, மிகப்பெரிய அறிவாளிகளா நீங்க இருப்பீங்க. எல்லா விஷயத்திலும் சாதனை பண்ணுவீங்க. எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். குடும்பத்தில் ஆனந்தமான சூழ்நிலைகள் நிலவும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். மூத்த பெண்மணி ஒருவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தாயுடைய ஆதரவு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். சகோதரர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பிசினஸ் திருப்திகரமாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிக மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை தரப்போறார். பத்துல சந்திரன், பதினொன்னுல இருக்கக்கூடிய குரு ஆனந்தமான வாழ்க்கையை தருவார். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லைன்னா நல்ல குழந்தை பாக்கியம் இப்போ அமையும். ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கலைன்னா அந்த ப்ரமோஷன் பட்டியலில் உங்க பேர் இருக்கிற செய்தி வரும். குடும்பத்தினரோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். பழைய விஷயங்கள் எல்லாம் நினைச்சு நினைச்சு இப்போ பேசுவீங்க, சந்தோஷப்படுவீங்க. இது மிக மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் ஆதரவா இருப்பாங்க. உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. தெய்வ பலம் பெருகும். வியாபாரம் தித்திக்கும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் அமர்கிறார். இந்த நாளில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல செய்தி வரும். குறிப்பாக உங்க பிள்ளைகளுக்கு கல்யாண செய்தி எதிர்பார்க்குறீங்கன்னா கல்யாண செய்தி தேடி வரும். இல்லை உங்களுக்கே நல்ல வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா வரன் இப்பொழுது தகையும். குரு பகவானுடைய பார்வை காரணமாக நல்ல காசு பணம் பெருகும். குடும்ப பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ரொம்ப நல்ல நாள். இந்த காலகட்டத்தில் விரயஸ்தானத்திலே சூரியன் வலுத்திருக்கிறார். ஆகவே அரசு அதிகாரிகளை, அரசியல்வாதிகளை பகைச்சு கொள்ளக்கூடாது. வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு இன்னைக்கு ஏதாவது உடல் நோவுகள் இருக்கும். ஒரு சின்ன காய்ச்சல் வருது, ஒரு தலைவலி வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன நோவுகள் இருக்கும். Tulam ராசி என்பர்களே, எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்குன்னு சொல்லியிருக்காரு நமக்கு வள்ளுவர் இல்லையா? ஒரு முயற்சியில் இறங்கிட்டீங்க, முயற்சியில் இறங்கின அப்புறம் பாதியில் விடக்கூடாது, முழுமையாக செய்து முடிங்க, வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு சந்தேகத்திலே இருக்கீங்க, அது தேவையில்லை, முழுமையாக நீங்கள் ஈடுபடலாம்.
வருமானம் திருப்திகரமா இருக்கும். இன்னைக்கு சூரிய பகவான் உங்கள் லாபத்திற்கு வருகிறார். தந்தை வழி உறவுகள் அவர்களை சந்திப்பீங்க. உங்கள் வெற்றிக்கு அவர்கள் துணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி வரும். தன வரவு பெருகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஆனந்தத்தை தருவார். சுக்கிர பகவான் நல்ல கல்யாண செய்தியை கொண்டு வந்து தருவார். மனமகிழ்ச்சி, சந்தோஷம் மிகச் சிறந்த நாள். Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எதிர்பார்க்கும் நல்ல செய்திகள் தேடி வரும் நல்ல நாள். ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். அந்த சந்திர பகவான் இன்றைக்கு உங்களுக்கு உச்சமாக செல்கிறார். அப்படிங்கிறதுனால இந்த நாள் உங்களுக்கு நல்ல திருமண செய்திகள் தேடி வரும். முதல் திருமணத்திலே ஒரு பிரிவு வந்துருச்சு அப்படின்னா ரெண்டாவது கல்யாணத்துக்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. அதிகார பதவிகள் தேடி வரக்கூடிய நாளாக அமையும். நல்ல அரசு பதவிகள், அதிகார பதவிகள் பற்றிய செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் ஒரு குதூகலம் அதிகரிக்கும். குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் உண்டு. Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போறார். இந்த நாள் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். புதுசா வேலைக்கு ட்ரை பண்றவாளுக்கு வேலை கிடைக்கும். கடன் உதவி எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். நல்லதெல்லாம் நடக்கும். உங்க வாழ்க்கையில எது எது நன்மை தரும் நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் இன்னைக்கு முயற்சி பண்ணலாம், வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு மிக ஆனந்தமான நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். இன்னைக்கு சிலருக்கு உடம்பில் அடிபடுவதற்கு, கால்களில் அடிபடுவதற்கு வாய்ப்பு உண்டு, பார்த்துக்கோங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு உதவி செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை உயரும். மகர ராசி அன்பர்களே, ஏழாம் இடத்துக்குரிய சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். பலருக்கு இன்னைக்கு புதிய காதல் உறவு ஒன்று மலரும். காதல் திருமணங்கள் கைகூடும். குடும்ப வருமானம் பெருகும். உங்களை பற்றி சிலர் புரளி பேசுவார்கள், அதை கண்டும் காணாமலும் போகணும். அந்த செய்தி உங்கள் காதுகளுக்கே வந்து சேரும், அது பெருசா எடுக்கக்கூடாது. சிலருக்கு செவி திறன் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும், காதுல வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் இந்த நாள் நல்ல வரவு வரும். பிஸ்னஸ்ல நீங்க முன்னேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். கும்பராசி என்பர்களே, படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். சூரிய பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து கூடும். விஐபிக்களுடைய தொடர்பு கிடைக்கும். கணவன் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த நாளில் உறவுகளுடைய நெருக்கம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், அந்யோன்யம் பெருகும், தன வரவு பெருகும். தனவரவு அதிகரிப்பதன் காரணமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல செய்திகள் தேடி வரும் பாருங்க. வீட்டை தேடி வரும் கல்யாண செய்தி.
மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார். ஐந்துக்குடைய சந்திரன் ஐந்துக்கு லாபத்திலே இருக்கிறார். ஆகவே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம், செய்தொழில நல்ல வளர்ச்சி, நீங்க எதிர்பார்க்கிறத விட நல்ல வளர்ச்சி இன்னைக்கு இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டார்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீங்க பண்ற முயற்சியெல்லாம்